புரோபா 3 இணை செயற்கைக்கோள் PSLV C-59 rocket மூலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இன்று மாலை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. சூரியனின் ஒளிவட்ட பகுதியை ஆய்வு செய்வதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ள ஐரோப்பிய விண்வெளி நிறுவனத்தின் புரோபா 3 என்ற இந்த இணை செயற்கைக்கோள் PSLV C-59 rocket மூலம் நேற்று மாலை விண்ணில் ஏவப்பட இருந்தது. ராக்கெட்டை விண்ணில் செலுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் புரோபா 3 செயற்கைக்கோளில் கடைசி நேரத்தில் கண்டறியப்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ராக்கெட்டை விண்ணில் செலுத்துவது ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த செயற்கைக்கோள் இன்று மாலை 4:04 மணி அளவில் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. இஸ்ரோ தலைவர் சோம்நாத் உள்ளிட்ட விஞ்ஞானிகள் இதனை நேரில் பார்வையிட்டனர். உலக நாடுகளால் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை விற்பனை செய்வதற்கான சந்தையாக மட்டும் இந்தியா இருக்காது என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் 100வது ஆண்டில் பாரதம் என்ற தலைப்பிலான மாநாட்டில் உலக அளவில் பாரதத்தின் எழுச்சியை தூண்டுதல் என்பது குறித்து பேசிய அவர், பன்னாட்டு அமைப்புகளும் தொழில் நிறுவனங்களும் சந்தை வாய்ப்புக்காக மட்டும் இந்தியாவிற்கு வருவதில்லை, மாறாக நமது அறிவாரணமாகவே வருவதாக கூறினார். சீனாவுடன் ஆரோக்கியமான வர்த்தக உறவுகளை வைத்துக் கொள்வதை தான் இந்தியா விரும்புவதாகவும் அந்நாட்டை சார்ந்திருக்க விரும்பவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். மருந்து பொருட்கள், கடல்சார் பொருட்கள், வேளாண் பொருட்கள் வர்த்தகத்தை மேம்படுத்தும்படி ரஷ்ய தலைவர்களிடம் வலியுறுத்தியிருப்பதாகவும் அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்தார். எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக நாடாளுமன்ற இரு அவைகளும் இன்று ஒத்திவைக்கப்பட்டன. மக்களவை இன்று காலை கூடியதும் ரயில்வே திருத்த மசோதா விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஆனால் சம்பல் விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் பற்றி விவாதிக்க வலியுறுத்தியும் கூட்டு நாடாளுமன்ற குழு அமைக்க கோரியும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். இதனால் அவை நடவடிக்கைகள் பிற்பகல் 3 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. மாநிலங்களவையிலும் வேளாண் பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை உயர்த்துவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்திய காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கங்களை எழுப்பினர். இதற்கு அனுமதி மறுத்த அவைத்தலைவர் ஜெகதீப் தன்கர், எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் விவசாயிகள் பிரச்சினை மீது உண்மையான அக்கறை காட்டவில்லை என்றும் அவர்கள் பிரச்சினையை அதையே விரும்புவதாகவும் கூறினார். இதையடுத்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். பின்னர் குறிப்பிட்ட ஒரு நிறுவனத்தில் நடைபெற்றதாக கூறப்படும் முறைகேடு குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க அனுமதி கோரி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திற்கு வெளியே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். எதிர்க்கட்சிகளின் இந்த போராட்டம் தேவையற்றது என நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பிரச்சினைகள் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிப்பதற்கு பதிலாக அவைக்கு வெளியே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதன் மூலம் நாடகம் நடத்துவதாக அவர் குற்றம் சாட்டினார். தாம்பரம் மாநகராட்சியின் 13வது வார்டுக்கு உட்பட்ட பல்லாவரம் பகுதியில் குடிநீர் குழாயில் வந்த நீரை அருந்திய சுமார் 30 பேருக்கு வாந்தி, மயக்கம், வயிற்றுப்போக்கு ஏற்பட்டதை அடுத்து அவர்கள் அருகில் உள்ள பல்வேறு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வந்ததே இதற்கு காரணம் என தெரியவந்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்களில் 3 பேர் உயிரிழந்தனர். இதுகுறித்து மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாட்டிற்கே முன்மாதிரியாக செயல்படுவதாக கூறிக்கொள்ளும் தமிழக அரசு மக்களின் அடிப்படை தேவையான பாதுகாக்கப்பட்ட குடிநீரை கூட விநியோகிக்க முடியாத நிலையில் இருப்பதை இந்த போட்டு காட்டியிருப்பதாக கூறியுள்ளார். திமுக அரசு உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்திருந்தால் புயல் மழையால் ஏற்பட்ட உயிர் சேதங்களையும் பொருட்சேதங்களையும் தவிர்த்திருக்கலாம் என்று குறிப்பிட்டுள்ள அவர், மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை மறைப்பதிலேயே அரசு முனைப்புடன் இருப்பதாக கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழக அரசு மெத்தன போக்குடன் சுகாதாரமற்ற குடிநீரை வழங்கி மக்களின் உயிருடன் விளையாடக்கூடாது என்றும் அமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள அறிக்கையில், கலப்படமில்லாத குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதை அரசு உறுதி செய்ய வேண்டியது மாநில அரசின் கடமை என தெரிவித்துள்ளார். கலந்த குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டதையும் இக்குடிநீரை அருந்திய சிலர் உயிரிழந்திருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உயிர் வாழ அவசியமானதாக கருதப்படும் குடிநீரை கவனத்துடன் விநியோகிக்க வேண்டியது அரசின் கடமை என்று கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி, இந்த விஷயத்தில் அரசு மெத்தன போக்குடன் செயல்பட்டிருப்பதற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மாநிலம் முழுவதும் உடனடியாக சீரான சுகாதாரமான குடிநீர் மக்களுக்கு வழங்கப்படுவதை உறுதி செய்யுமாறும் அரசுக்கு எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை விடுத்துள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், பல்லாவரம் பகுதியில் கழிவுநீர் கலந்த குடிநீரை அருந்திய 3 பேர் உயிரிழந்திருப்பதும் 23 பேர் உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ளதும் மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். உயிரிழந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் தெரிவித்துள்ள அவர், சிகிச்சை பெற்று வருவோர் விரைவில் நலம் பெற வேண்டுவதாகவும் கூறியுள்ளார்.